ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் Eswar Karaikudi பாறையிலேருந்து பேசிகிட்டு இருக்கேன். இந்த பூ பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. எங்கள் ரூம் வாசலில் வச்சுருக்காங்க. ரூம் வாசல், கிச்சன் வாசல், ஒரு ஒரு பில்டிங்குக்கு வெளியில் இந்த மாதிரி பூ வச்சுருக்காங்க. தொட்டியில், பெரிய தொட்டியில் வச்சுருக்காங்க. நீங்களே பாருங்கள், அழகாக மஞ்சள் கலரு, அடுத்து ரோஸ் கலர், அடுத்து ஆரஞ்சு கலர், ஒயிட் கலர், எல்லா கலர்லேயும் அந்த பூ வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்குது. அது நம்ம ஊர் இந்த இது என்ன பூன்னு சொல்ல பேர் எனக்கு ஒன்றும் தெரில, ஆனால் பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருக்குது. ரூமுக்கு வெளியில் வச்சுருக்காங்க, தொட்டியில் வச்சுருக்காங்க, பெரிய தொட்டியில். அது நான் எடுத்தேன். நீங்களே பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு, சாமந்தி பூ மாதிரியே. இது பாருங்க, இது வந்து சுகருக்கு நல்லது. இந்த பூ வந்து அவ்வளோ அழகாக இருக்குது. ரோஸ் கலரில் பூ பூத்துருக்கு பாருங்கள். பேர் என்னென்னு என்னமோ ஒரு பேர் எனக்கு தெரியல, நீங்கள் தெரிஞ்சவங்க பேர் தெரிஞ்சு சொல்லுங்கள். அந்த ரோஸ் கலர் பூ வந்து அந்த பூவை பறித்து தண்ணியில் கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணீரை குடித்தா அது சுகருக்கு நல்லதுன்னு சொல்லுவாங்க. இந்த இது அது பேர் எனக்கு தெரியல, மனசில் இருக்க பேர் வரல, அது என்னென்னு. இந்த பூ பேர் தெரிஞ்சிச்சுங்க, நித்திய கல்யாணி. இந்த பூ எல்லா கலர்லேயும் இருக்கும். ஒயிட்டு தான் நல்லாயிருக்கும். ஒயிட்டு, ரோஸு, எல்லோ, இப்படி எல்லா கலர்லேயும் இருக்கும் நித்திய கல்யாணி. இந்த பூவோட ஒரு 2 பூவோ 3 பூவோ பறித்து சுடு தண்ணியில் போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த தண்ணியை வடிகட்டி குடிச்சோன்னா அவ்வளோ நல்லது, சுகருக்கு நல்லது. இதுக்கு பேர் தான் நித்திய கல்யாணி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்போர்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு மிக்க நன்றி. எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். இது பேர் தான் நித்திய கல்யாணி, சுகருக்கு நல்லது. இப்போ தான் எனக்கு யோசனை வந்துச்சு, பேர் வந்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது மஞ்சள் கலர் பூ. Okay friends, bye, see you. நம்ம சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.